If you guys are not subscribed and you're watching this video, subscribe. Bell icon irko, adu ting ting ting, ha, subscribe.
நலமா?
நலம் நலமறியாவல் உன் நலம் நலமறியாவல்.
அன்றாடம் நாம யதார்த்தமா ஒருவரை ஒருவர் கேட்டுக்கொள்ளும் கேள்வி இது. உலகம்
எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
எங்கிலும் பரவி இருக்கும் மருந்தே கண்டுபிடிக்கப்படாத ஒரு நோய். இந்த உலகம் நீங்களும் நானும் வேலைக்கு போகலைன்னா நம்ம நம்பி இருக்கிற நம்மளுடைய ஆட்டோ ரிக்ஷா டிரைவர்,
பெரிய பீஸ்,
பஸ் ஓட்டுநர், அடிக்கடி சாப்பிட போற ஹோட்டல், டீ கடை, மீன் கடைக்கார ஆயா, அவங்களுக்காக மீன் பிடிக்க போற மீனவர்கள், இப்படி
மூழ்கினாலும் நீதி சாகாது, நெஞ்சுக்குள்ளே வாழும் எங்கள் ஜோதி சாகாது.
சங்கிலி தொடராக நம்மை நம்பி இருப்பவர்கள் 5 மாத காலங்களாக வேலை இல்லாமல் இருக்கிறார்கள்.
ஏன் தம்பி அழற?
இந்த மாதிரி நல்லவங்களோட பழகுற பாக்கியம் எனக்கு கிடைக்கல பாட்டி.
பாதுகாப்பா இருப்போம். இதோ நான் வந்துட்டேன். அதே மாதிரி நீங்களும் உங்கள் வேலையை தொடங்குங்கள். நம்மை நம்பி இருப்பவர்களை வாழ வையுங்கள். நாமே முன்னெடுப்போம் ஒரு புதிய தொடக்கத்தை, புதிய யதார்த்தத்தை, புதிய வாழ்க்கை. நாமே தீர்வு.
வைக்கும் கரோனா தொட்டுக்கொண்டே இருந்தால் தொற்றுக்கொள்ளும் கரோனா. வீட்டிலேயே நாம் இருந்தால் விட்டு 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 ஓடும் கரோனா கரோனா கரோனா. மோடியை பின்பற்றினால் ஓடிப்போகும் கரோனா.
சரி, இப்ப வேலையை ஆரம்பிக்கலாமா? என்ன வேலை? Bigg Boss.
I'm waiting.